Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மூலயமா நேரடியாக தஞ்சாவூர் மற்றும் திருவாரூருக்கு போகலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Train number one six eight four nine Tiruchirappalli Rameswaram one six eight five zero Rameswaram Tiruchirappalli ரயில். இந்த ரயிலானது மூன்றாம் தேதி மே மூன்றாம் தேதி முதல் திருச்சி திருவாரூர் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்ய உள்ளது. இதன் காரணமாக ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம், பரமக்குடி, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை பகுதியில் சேர்ந்த மக்கள் நேரடியாக தஞ்சாவூர் மற்றும் திருவாரூருக்கு இந்த ஒற்றை ரயிலை பயன்படுத்தி பயணிக்க முடியும். திருச்சி திருவாரூர் இடையே டெமு ரயிலானது வேறு பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ள காரணத்தினால் இந்த ரயிலானது திருச்சி திருவாரூர் ரயிலாக இயங்கும் திருச்சியிலிருந்து. அதன்படி ராமேஸ்வரத்திலிருந்து தினசரி மதியம் இரண்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை இரவு எட்டு பத்து மணிக்கு சென்று சேரும். எட்டு பத்து மணிக்கு செல்லும் இந்த ரயிலானது எட்டு இருபத்தைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவாரூர் நோக்கி புறப்படும். அதாவது இப்போ போகிற அதே பெட்டிகள் வந்து திருவாரூர் வரைக்கும் போகும். ட்ரெயினோட நம்பர் மட்டும் திருச்சிராப்பள்ளியிலேருந்து திருவாரூருக்கு சேஞ்ச் ஆகும். பட் அங்கிட்டு திருச்சி டு திருவாரூர் போகும்போது இது வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயினாக தான் போகும். ராமேஸ்வரத்துலேருந்து தஞ்சாவூர் போகிறதுக்கு போட் மெயில் மட்டும்தான் தினசரி ட்ரெயினாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த திருச்சிராப்பள்ளி ட்ரெயின் வந்து திருவாரூர் வண்டியோட ரேக் ஷேரிங் பண்ணுறனால ராமேஸ்வரத்தில் தஞ்சாவூர் போகிறதுக்கு தினசரி ரயிலாக இன்னொரு ரயிலும் கிடச்சிருக்கு. இதன் மூலயமா ஒரே டிக்கெட்டில் நாம் வந்து திருவாரூர் மற்றும் தஞ்சாவூருக்கு பயணம் செய்ய முடியும். திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து இரவு எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை இரவு ஒன்பது நாற்பது மணிக்கும் திருவாரூர் ரயில் நிலையத்தை பதினொன்று ஐந்து மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவாரூரிலிருந்து காலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்தை ஐந்து நாற்பத்தி ரெண்டு மணிக்கும் திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை ஏழு மணிக்கும் வந்து சேரும். அதே ரயில் பெட்டிகளானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஏழு ஐந்திற்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இதன் மூலம் தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் பகுதியிலிருந்து ரயில் இறங்கி மாறாமல் நேரடியாக ராமேஸ்வரம் வந்து செல்லலாம். அதே போல் ராமேஸ்வரத்திலிருந்து செல்பவர்களும் திருச்சியிலிருந்து ரயில் இறங்கி மாற வேண்டிய அவசியமில்லை. ஒரே ரயில் மூலம் தஞ்சாவூர் மற்றும் திருவாரூரை செல்லலாம். ராமேஸ்வரம் தஞ்சாவூர் இடையே பயண கட்டணமானது நூற்றி பத்து ரூபாயும் ராமேஸ்வரம் திருவாரூர் இடையே பயண கட்டணமானது நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு ரயில்களுக்கான பயண இடைவெளியானது மிக குறைவாக உள்ளது. அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி செல்லும் ரயிலானது எட்டு பத்துக்கு செல்கிறது. மீண்டும் அதே ரயிலானது எட்டு பதினைந்து மணிக்கு திருச்சியிலிருந்து திருவாரூர் நோக்கி புறப்படுகிறது. அதே போல் திருவாரூரிலிருந்து காலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சி ரயில் நிலையத்தை காலை ஏழு மணிக்கு வந்து சேர்கிறது. ஏழு மணிக்கு வரும் ரயிலானது ஐந்து நிமிட இடைவெளியில் ராமேஸ்வரம் நோக்கி புறப்படுகிறது. தற்போது ரேக் ஷேரிங் மூலம் இயங்கும் இந்த ரயிலானது இந்த ஒரு பயண இடைவெளி குறைவான உள்ள காரணத்தினால் எதிர்காலத்தில் திருவாரூர் ராமேஸ்வரம் என்ற நேரடி ரயிலாக இயக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது.
ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் செல்வோர் திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் திருச்சிராப்பள்ளி ரயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.